ಅಪಾಯ ಕೋಟಿ ಕೋಟಿಗಳಿಗೆ ಉಪಾಯ ಒಂದೇ, ಹರಿಭಕ್ತರು ತೋರಿಕೊಟ್ಟ ಉಪಾಯ ಒಂದೇ, ಪುರಂದರ ವಿಠ್ಠಲನೆಂದು ಬೋರಿಟ್ಟು ಕರೆವ ಉಪಾಯ ಒಂದೇ.
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது வந்து 215வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை ஒரு வித்தியாசமான புரந்தரதாசர் பாடல் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதாவது கிருஷ்ண ஜெயந்தி வருது, சரி ஒரு பெருமாள் பாடல் எடுத்துக்கலாம்னு எடுத்திருக்கோம். அது ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணராக ஆரம்பித்திருக்கிறார் அந்த பாடல், அதனால அதை எடுத்துட்டு இருக்கேன். ஸோ என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அம்பேகாலிக்குத்த பந்த கோவிந்தா அப்படின்னு ஒரு பாட்டு தான், ஒரு புரந்தரதாசர் பாட்டு. இப்படி ஆரம்பிக்கிறார். அந்த கிருஷ்ணர் எப்படி எங்க வீட்டுக்கு வந்தார், அந்த கோவிந்தன் எப்படி எங்க வீட்டுக்கு வந்தார்னு ஆரம்பிச்சு இந்த பாட்டு பின்பகம் பூரா ஒவ்வொரு ஸ்டான்ஸாலையும் ஒவ்வொரு சரணத்திலையும் என்ன பண்றாருன்னா தசாவதாரத்தை ஒரு ஒரு வார்த்தையிலே கொண்டு வருகிறார். ஒரு வார்த்தையோ மேக்சிமம் ரெண்டு வார்த்தையிலோ அந்த தசாவதாரத்தை கொண்டு வந்து நமக்கு நினைவூட்டி அப்புறம் பாடலை முடிக்கிறார். இதுதான் அந்த பாடலுடைய சிறப்பு. எல்லா ஸ்டான்ஸாலையும் அவர் வந்து தசாவதாரத்தை கொண்டு வருகிறார் புரந்தரதாசர். அவருடைய பாடலோட ஸ்டைலே தனி, ஒவ்வொன்றிலையும் எப்படியான உள்ள கொண்டு வந்துருவாரு. ஸோ இதுல என்ன பண்றாரு, கிருஷ்ணனை வச்சு ஆரம்பிக்கிறாரு. எங்களுடைய வீட்டிற்கு கிருஷ்ணன் வந்தான் அப்படின்னு ஆரம்பிச்சு பின்னாடி போக போக தசாவதாரங்களை பற்றி கூறிக்கொண்டு வருகிறார். அதைத்தான் வந்து நம்ம இந்த பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாடலை வந்து டெல்லியிலிருந்து திருமதி சந்திரிகா கிரீஷ் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடகர் தான். இது அவரை பற்றி அறிமுகம் ரொம்ப ஜாஸ்தி தேவையில்லை. நீங்கள் ஃபேஸ்புக்கில் எடுத்தீங்கன்னாக்கா தாசர பதங்களோ தாச நாமங்களோ இந்த மாதிரி எது வந்தாலும் இவங்களுடைய பாடல் நிச்சயமாக அதில் இருக்கும். தினம் ஒரு தாசர பதான்னு போன தடவை வந்து ஒரு சேலஞ்ச் எடுத்து கிட்டத்தட்ட 200-250 பாடல்கள் பாடியிருக்கிறார். மிக நன்றாக பாடக்கூடியவர், தாசர் பாடலை பற்றி நல்ல அறிவு இருக்கக்கூடியவர். ஸோ அவர் வந்து இந்த பாடலை நமக்கு பாடித்தர ஒப்புக்கொண்டார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, திருமதி சந்திரிகா கிரீஷ் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி சந்திரிகா கிரீஷ் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ ಬಂದ ಗೋವಿಂದ, ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ ಬಂದ ಗೋವಿಂದ, ಅಂಬುಜನಾಭ ದಯದಿಂದೆನ್ನ ಮನೆಗೆ, ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ ಬಂದ ಗೋವಿಂದ, ಅಂಬುಜನಾಭ ದಯದಿಂದೆನ್ನ ಮನೆಗೆ, ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ ಬಂದ ಗೋವಿಂದ. ಜಲಚರ ಚಲವಾಸ ಧರಣಿಧರ ಮೃಗರೂಪ, ನೆಲ ಮೂರಡಿಯ ಮಾಡಿ ನಿಂದ ಜಲಚರಾಚಲವಾಸ ಧರಣಿಧರ ಮೃಗರೂಪ ನೆಲನಳೆದು ಮೂರಡಿಯ ಮಾಡಿ ನಿಂದ ಕುಲನಾಶ ವನವಾಸ ನವನೀತ ಚೋರ ನಿವ ಕುಲನಾಶ ವನವಾಸ ನವನೀತ ಚೋರ ನಿವ ಲಲನೆಯರ ವ್ರತ ಭಂಗ ವಾಹನ ತುರಂಗ ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ ಬಂದ ಗೋವಿಂದ ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ ಬಂದ ಗೋವಿಂದ. ಕಣ್ಣು ಬಿಡುವ ತನ್ನ ಬೆನ್ನ ತಗ್ಗಿಸುವನು ಮಣ್ಣು ಕೆದರಿ ಕೋರೆ ಬಾಯಿ ತೆರೆದು ಕಣ್ಣು ಬಿಡುವ ತನ್ನ ಬೆನ್ನು ತಗ್ಗಿಸುವನು ಮಣ್ಣು ಕೆದರಿ ಕೋರೆ ಬಾಯಿ ತೆರೆದು ಚಿನ್ನ ಭಾರ್ಗವ ಲಕ್ಷ್ಮಣನಣ್ಣ ಬೆಣ್ಣೆಯ ಕಳ್ಳ ಚಿನ್ನ ಭಾರ್ಗವ ಲಕ್ಷ್ಮಣನಣ್ಣ ಬೆಣ್ಣೆಯ ಕಳ್ಳ ಮಾನವ ಬಿಟ್ಟು ಕುದುರೆಯನು ಏರಿದ ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ ಬಂದ ಗೋವಿಂದ ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ ಬಂದ ಗೋವಿಂದ. ನೀರ ಪೊಕ್ಕನು ಗಿರಿಯ ನೆಗಹಿ ಧರಣಿಯ ತಂದು ನರಮೃಗ ಬಲಿ ಬಾಂಧ ಕೊರಳಗೊಯ್ಕ ನೀರ ಪೊಕ್ಕನು ಗಿರಿಯ ನೆಗಹಿ ಧರಣಿಯ ತಂದು ನರಮೃಗ ಬಲಿ ಬಾಂಧ ಕೊರಳಗೊಯ್ಕ ಶರ ಮುರಿದು ಒರಳೆಳೆದು ನಿರ್ವಾಣಿ ಹಯನೇರಿ ಶರ ಮುರಿದು ಒರಳೆಳೆದು ನಿರ್ವಾಣಿ ಹಯೇರಿ ಪುರಂದರ ವಿಠಲನೆಂದು ತಾಮನೆಗೆ ಬಂದ. ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ ಬಂದ ಗೋವಿಂದ, ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ ಬಂದ ಗೋವಿಂದ. ಅಂಬುಜನಾಭ ದಯದಿಂದೆನ್ನ ಮನೆಗೆ, ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ, ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ, ಅಂಬೆಗಾಲಿ ಕೂತಲಿ ಬಂದ ಗೋವಿಂದ, ಬಂದ ಗೋವಿಂದ, ಬಂದ ಗೋವಿಂದ, ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ.
எப்பொழுதும் போல திருமதி சந்திரிகா கிரீஷ் அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார்கள். சொல்லவே வேணாம், அவர் மிக நல்ல பாடகி அவர். ஸோ நல்லா பாடியிருந்தாங்க. அவருக்கு என் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாட்டோட பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். அதாவது என்ன சொல்றாருனாக்கா, தவழ்ந்து கொண்டு அந்த ஸ்ரீஹரி குழந்தையாக ஒரு கிருஷ்ணனாக என்னோட வீட்டுக்கு வந்தார் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு முதல் அந்த பல்லவியிலையும் அனுபல்லவிலையும் சொல்லிட்டு பின்னாடி சரணங்களிலே அவர் தசாவதாரத்தை கொண்டு வருகிறார். அதாவது அவர் வீட்டுக்கு வந்து கிருஷ்ணன் வந்தான், ஒரு ஆளா வரல, என்ன வந்திருக்கான், தசாவதாரமாகவும் அவர் கிருஷ்ண அவர் வீட்டுக்கு வர்றார். ஒரு புரந்தரதாசர் மிகவும் மகிமை வாய்ந்தவர், புண்ணியம் செய்தவர். ஸோ ஒரு அவதாரமா வரல அவர் வீட்டுக்கு. அவர் கிருஷ்ணன் எப்படி வந்திருக்காரு, 10 அவதாரமாகவும் அவர் வீட்டுக்கு வந்திருக்கிறார். ஒவ்வொரு அவதாரமும் அவர் வீட்டுக்கு வந்திருக்கு. ஸோ அதுதான் இங்கே அவருடைய சிறப்பு. என்ன சொல்றாரு பாருங்க, அம்பேகாலி குத பந்த கோவிந்தா அம்புஜநாபா தயதிந்த என்ன மனகே. அவன் தயை கூர்ந்த அந்த ஸ்ரீஹரி தய அம்புஜநாபனான அந்த தொப்புளிலே பத்மத்தை கமலத்தை தாமரையை வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவன் தயை கூர்ந்து எங்கள் வீட்டிற்கு வந்தான். எப்படி வந்தான்? அம்பேகாலி குத பந்த கோவிந்தா, ஒரு சிறு குழந்தையாக தவழ்ந்து கொண்டு எங்கள் வீட்டிற்கே வந்தான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சுட்டு போக போக என்ன பண்றாருன்னா, அந்த தசாவதார ரூபங்களிலுமே எங்கள் வீட்டுக்கு அந்த ஸ்ரீகிருஷ்ணன் வந்தான் அப்படின்னு சொல்றாரு. அவர் வீட்டுக்கு வருவார். ஏன்னா ஒரு அப்ரோக்ஷ ஞானி, அதுவும் இல்லாம மிகவும் நெருக்கமானவர் அந்த பகவானுக்கு. ஸோ அவர் வீட்டிற்கு அந்த 10 அவதார ரூபங்களிலுமே அந்த ஸ்ரீஹரி வருகிறான். அதைத்தான் அதில் குடிக்கிறார். ஒரு வரி அல்ல, ஒரு வார்த்தை வரி இல்லை, ஒரு வார்த்தை அல்லது இரு வார்த்தைகளிலே ஒவ்வொரு அவதாரத்தையும் அவர் இந்த பாடலிலே கொண்டு வந்து விடுகிறார்.
ஜலசர ஜலவாச தரணீதர, அதாவது ஜலத்திலே இருக்கின்ற அப்படின்னா மச்சாவதாரமாக, ஜலவாச இதுவும் அதேதான் கூர்மாவதாரமாக, தரணீதர அந்த அரக்கன் என்ன பண்றாரு, ஹயக்ரீவன் அரக்கன் பூமியை திருடி கொண்டு போய் ஆழத்திலே வைத்து விடுகிறான். அதை இவர் என்ன பண்றாரு, வராக ரூபம், ஸ்வேத வராகம், அந்த ரூபம் எடுத்து போய் அந்த பூமியை திருப்பி கொண்டு வருகிறார். அதனாலதான் தரணீதர, எப்படி அவருடைய அந்த கோரை பல்லின் மேலே வைத்து திருப்பி கொண்டு வருகிறார்கள், அதனாலதான் தரணீதரா, தரணின்னா உலகம், தரணீதரா, அந்த தரணியை எடுத்துக்கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த வராக அவதாரத்தை குறிக்கிறார். மிருகரூப நரசிம்ம அவதாரத்தை குறிக்கிறார். நிலன் அளது மூரடி மாடி, இந்த நிலத்தை 3 அடிகளால் அளந்த அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இந்த வாமன அவதாரத்தை குறிக்கிறார். மூரடி மாடி வந்த குலநாச, அதாவது அந்த பரசுராமன் என்ன செய்கிறார், அந்த சத்திரிய குலத்தையே நான் அழித்து விடுவேன் அந்த சபதம் எடுக்கிறார் இல்லையா, அதனால அவர் என்ன சொல்றாரு, குலநாச அப்படின்னு இங்க பரசுராமனை குறிக்கிறார். வனவாசி, அந்த வனத்திலே வாசம் செய்த ராமனை குறிக்கிறார். நவநீத சோரணிவா, நவநீதான வெண்ணெய், வெண்ணெயை திருடியவன் அப்படின்னு கிருஷ்ணாவதாரத்தை கொண்டு வருகிறார். லலநயர விரதபங்கா, அதாவது திரிபுரம் அப்படின்னு இருக்கிறார் இல்லையா மகாதேவன், அந்த ருத்ரதேவரும், அப்ப வந்து அந்த அரக்கர்களை திரிபுராசுரர்கள் இருக்கிறார்கள், அவரை அழிப்பதற்காக சிவன் செல்லும் பொழுது அந்த அசுரர்களுடைய மனைவிகள் எல்லாம் மிகவும் பதிவிரதா தன்மையை மிகுந்தவராக இருக்கிறார்கள். ஸோ அவருடைய பதிவிரதா தன்மையை அழிப்பதற்காக பகவான் என்ன செய்யறாருன்னா பௌத்தாவதாரம் எடுத்து நிர்வாணமாக அவர்கள் முன்னே நிற்கிறார். அவர்களும் இந்த அவருடைய இந்த ஒரு ரூபத்தை பார்த்து மயங்கி தன்னுடைய பதிவிரதா தன்மையை இழந்து விடுகிறார்கள்னு வருது. ஸோ அதுதான் இங்க வந்து அவர் இந்த பௌத்தாவதாரத்தை குறிக்கிறார். வாகன துரங்க, துரங்கன்னா வாகனம், அதாவது குதிரை, குதிரையை வாகனமாக வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த கல்கி அவதாரத்தை குறிக்கிறார். அம்பேகாலிக்குத்த பந்தா, எங்கள் வீட்டிற்கு அந்த ஸ்ரீகிருஷ்ணன் வந்தான் அப்படின்னு சொல்றார். இதுதான் இந்த ஒரு முதல் சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். இங்கேயும் அதே மாதிரிதான் தசாவதாரத்தை கொண்டு வருகிறார். கண்ண விடுவனோ தன்ன பெண்ண தக்கிசுவனோ, அந்த நீரிலே கண்ணை இப்படி சிமிட்டு கொண்டே போய்கின்ற மீன் இருக்கிறது இல்லையா, அதை குறிக்கிறார், மச்சாவதாரத்தை குறிக்கிறார். தன்னை பெண்ண தக்கிசுவனோ, தன்னுடைய முதுகை கீழே இறக்கி தன்னுடைய முதுகை மேலே அந்த மலையை வைத்து களைவதற்கு உதவி செய்த அந்த கூர்மாவதாரத்தை குறிக்கிறார். மண்ணு கெதரி கோரே பாய தலைவனும், அதாவது கோரை பற்களை வைத்துக் கொண்டு அந்த மண்ணை குடைந்து கொண்டு செல்கின்ற அந்த ஸ்வேத வராகம் இருக்கிறதே, அந்த வராக அவதாரத்தை குறிக்கிறார். சின்ன பார்கவா, பார்கவானா யாரு? நம்முடைய பரசுராமன், அந்த அவதாரத்தை கொண்டு வருகிறார். லக்ஷ்மணன் அண்ணா, லக்ஷ்மணனுடைய அண்ணன் யாரு? ராமன், ராமாவதாரத்தை கொண்டு வருகிறார். வெண்ணைய கள்ளா, இந்த வெண்ணையை திருடிய ஸ்ரீ கிருஷ்ணனை குறிப்பிடுகிறார். மாணவ பித்து, மாணவ மரியாதைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு நிர்வாணமாக நிற்கிறார் இல்லையா பௌத்த அவதாரத்திலே. இப்ப என்ன சொல்றாரு? அவர் மானத்தை விட்டு நிர்வாணமாக நிற்கிறார். அதனால மானவ பிட்டு, அவருடைய அந்த மானத்தை விட்டவர் பௌத்த அவதாரத்தை குறிக்கிறார். குதிரையை ஏறித கல்கி அவதாரத்தை குறிக்கிறார். குதிரையில ஏறிக்கிற கல்கி அவதாரத்தை குறிக்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். பாடலுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். புரந்தரதாசர் அவருடைய அங்கிதமான புரந்தர விட்டலா அப்படிங்கிறத கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். இங்கேயும் வந்து அவரு தசாவதாரத்தை தான் கொண்டு வருகிறார். நீர பொக்கணும், ரெண்டு அவதாரத்தையும் கொண்டு வந்துடுறார். மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், நீரிலே இருப்பவன் அப்படின்னு சொல்லி. கிரிய நககி தரணிய தந்தவனிதா, அதாவது அந்த முதுகிலே இந்த மலையை தாங்கியவன், அந்த மந்தார மலையை தாங்கியவன். அதுதான் அந்த மலையை வைத்து அவர்கள் கடைகிறார் இல்லையா, அந்த மலையை முதுகிலே தாங்கியவன் சொல்லிட்டு கூர்மாவதாரத்தை கொண்டு வருகிறார். அப்புறம் தரணிய தந்தவனீத, அந்த அரக்கன் கொண்டு சென்ற அந்த பூமியை திரும்ப கொண்டு வந்த அந்த வராக அவதாரத்தை குறிக்கிறார். நரமுருக அப்படின்னா நரசிம்ம அவதாரத்தை கொண்டு வருகிறார். பலிபந்த அப்படின்னாக்கா அந்த மகாபலிக்கு அருள் புரிந்த இல்லையா, அவருடைய கர்வத்தை அடக்கி என்ன அவரை அந்த பூமியிலே அழுத்துகிறார் இல்லையா, வாமனாவதாரம் எடுத்து வந்து அந்த வாமனாவதாரத்தை குறிக்கிறார். கொரளு கொய்யிகா அப்படின்னா கழுத்தை அறுத்தவன் அப்படின்றார். யாரு? பரசுராமன் தான். பரசுராமன் என்ன பண்றாரு? அவருடைய தந்தையின் ஆணையை ஏற்று அவருடைய தாயுடைய கழுத்தையே வெட்டி விடுகிறார், தலையை வெட்டி விடுகிறார். அதனாலதான் கொரளு கொய்யிகா அப்படின்றாரு. கொரளுனா கழுத்து, கழுத்தை அறுத்தவன்றார். பரசுராமனைத்தான் குறிக்கிறார். சரமுறிது, வில்லை முறித்து அப்படின்னாக்கா இங்க ராமனை குறிக்கிறார். உரல் எழது, அந்த உரலை அவர் கிருஷ்ணனுக்கு என்ன பண்றார்? அவருடைய தாயார் உரலிலே கட்டி வைத்து விடுகிறார். அந்த உரலையே இழுத்து கொண்டு இந்த கிருஷ்ணன் செல்கிறான். அதுதான் இங்க என்னன்றத சொல்றாரு. உரல் எழது நிர்வாணி, நிர்வாணமாக நின்ற பௌத்த அவதாரத்தை குறிக்கிறார். ஹயஹத்தி, அந்த குதிரையை ஏறிய கல்கி அவதாரத்தை குறித்து புரந்தர வீட்டுல மனகதா பந்தா, அந்த என்னுடைய இஷ்டதெய்வமான புரந்தர வீட்டில் இருக்கிறான் இல்லையா, அவன் எங்கள் வீட்டிற்கு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை முடிக்கிறார். ஒரு அருமையான புரந்தரதாசருடைய பாடலை நாம் இப்பொழுது கேட்டோம். ஸோ இந்த பாடலை நாம் இன்று இந்த கிருஷ்ணாஷ்டமி இருக்கிறதே அன்றைய தினம் இந்த பாடலை பாடி அந்த இறைவனின் அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.